வணக்கம், Galaxy Exports Zone, உங்கள் Krishnan. Top 10 export sectors on 2025. So இந்த 2025இல் ஏற்றுமதி வாய்ப்புகளை அதிகம் பெறப்போகும் முதல் 10 துறைகள் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Top 10 export sectors. இந்த டாப் 10 EXPORT செக்டார்ஸ் பார்த்திங்கன்னா பெரும்பாலானோர் ஈடுபடக்கூடிய துறைகளாக இருக்கும். கவர்மெண்ட் அனுப்பக்கூடிய பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகள் அனுப்பக்கூடிய துறைகள்லாம் அதை நம்ம இதில் சேர்க்கலை. ஸோ எல்லாருமே அதில் வந்து நம்ம ஈடுபடலாம் அப்படிங்கிற துறைகளை தான் நம்ம இந்த டாப் 10 செக்டார்ஸில் நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ இந்த டாப் 10 செக்டார்ஸ் என்னென்ன, ஏற்றுமதி வாய்ப்புகளை அதிகம் பெறக்கூடிய 10 மிக முக்கிய ஏற்றுமதிக்கான துறைகள் என்ன, ப்ராடக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த துறைகளில் இருந்தாலும் சரி, புதிதாக ஏற்றுமதியில் ஈடுபட நினைக்கிறக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, இந்த துறைகளில் இந்த வருடத்தில் நீங்கள் கவனம் செலுத்தலாம். ஏற்றுமதிக்கான வாய்ப்புகளை எளிதில் பெற முடியும். அதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். வாய்ப்புகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும், வாய்ப்புகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். பல நாடுகளிலிருந்து குவிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி இல்லை, எப்பயுமே நாம தான் அதற்கு தயாராக இருக்கணும். வாய்ப்பு நம்மை சுற்றி என்றைக்குமே வந்து கொண்டு தான் இருக்கிறது. நாம் தயாராக இருந்தால் தான் நாம் அதை நோக்கி அந்த வாய்ப்புகளை ஈர்க்க முடியும். ஸோ நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க, நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க. உங்கள் ப்ராடக்டை தயாராக வச்சுக்கோங்க. நீங்கள் அதற்கான ஏற்பாடுகள் நீங்கள் சரிவர செஞ்சீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பை நீங்கள் வரும்போது நீங்கள் எளிதில் அதை கைப்பற்ற முடியும். ஓகே, ஸோ ஏற்றுமதிக்கான வாய்ப்புகளை நம் இந்தியாவிற்கு, நம் நாட்டிற்கு வழங்கக்கூடிய பல நாடுகள் இருக்கின்றன. ஸோ அது என்னென்ன நாடுகள் இருக்குது அப்படின்ட்டு சின்னதாக பார்க்கும்போது USA, UK, Canada, England, Spain, Italy, Brazil, Australia, Germany, Russia, China, Malaysia, Singapore, Vietnam, Myanmar, Sri Lanka, மாலத்தீவு, United Arab Emirates, Gulf countries, அப்புறம் கஜகஸ்தான், சவுத் ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்க நாடுகள், உகாண்டா, கென்யா, பூட்டான், நேபாள், பங்களாதேஷ், இன்னும் பல நாடுகள் இருக்குது. இந்த நாடுகளிலிருந்து நமக்கு ரெகுலராக நாடுகள் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த வருடத்தில் அதிகமாக ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் இந்த நாடுகள்லேருந்து வர்றதுக்கு அதிகமாக இருக்கிறது. நீங்கள் இதுக்கு தயாராக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, ஸோ எந்தெந்த மாதிரியான செக்டார்ஸுக்கு வந்து ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு பார்க்கும்போது, முதலாவதாக food products and sectors. So இந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸுக்கு வந்து ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஃபுட் ப்ராடக்ட்ஸில் அப்படி என்னென்ன செக்டார்ஸுக்கு இருக்குது அப்படின்னா, dairy products, Dairy products, fruits, vegetables and fruits. So vegetables and fruits and dairy products, grains, packed food products, beverages, biscuits, canned foods and chips and snacks items and egg, meat and meat products. So இந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மதிப்பு கூட்டப்பட்ட வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸாக தான் நிறையா இருக்கும். ஸோ அக்ரிகல்ச்சர் ஃபுட் ப்ராடக்ட்ஸை பொறுத்தவரை வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸு நீங்கள் அதிகமாக ஏற்றுமதிக்கான வாய்ப்புகளை பெற முடியும். ஸோ ஃபுட் ப்ராடக்ட்ஸுங்கிறது மிக முக்கியமான ஒரு செக்டர்ஸ். பல நாடுகளும் இன்றளவும் நம்ம நாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வருடத்திலும் அதற்கான ஏற்றுமதி வாய்ப்புகள் அதிகரிக்கவே செய்யும். இரண்டாவதாக agriculture products. So agriculture raw products, rice, wheat, maize, sugar cane, coffee, tea, tobacco, groundnut, jute product, jutes, இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸு, வெஜிடபிள்ஸு, இது எல்லாமே வந்து அக்ரிகல்ச்சருக்கான ரா ப்ராடக்ட்ஸு. ஸோ இந்த பருப்பு வகை, கிரைன்ஸு, ஸோ இது எல்லாமே அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸில் அதிகமாக ஏற்றுமதி வாய்ப்புகளை பெறக்கூடிய ப்ராடக்ட்ஸ் அப்படின்ட்டு நீங்கள் குறித்து கொள்ளலாம். இதில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரைஸுக்கெல்லாம் அதிகமான ஏற்றுமதி வாய்ப்புகள் ஏற்கனவே வந்து பேன் பண்ணி வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் ரெக்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை நீங்கள் அதை செயல்படுத்தும் போது அதற்கான தற்போதைய நிலவரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணலாம். மூன்றாவதாக health care products. Health care ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவில் நம்ம நாட்டிலிருந்து அதிகமாக EXPORT ஆகிக்கிட்டே இருக்குது. ஹெல்த் கேர் ப்ராடக்ட்ஸ் நம்ம நாட்டிலேருந்து அதிகமாக EXPORT ஆகிட்டு இருக்குது. ஸோ ஹெல்த் கேர் ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவில் மெடிக்கல் டிவைசஸ், ஸோ மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ்னு சொல்லுவோம். மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம நாட்டிலேருந்து பல நாடுகளுக்கு EXPORT ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஃபார்மசூட்டிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஸோ மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட்டில் நீங்கள் கவனம் செலுத்தலாம். ஹெல்த் கேர் பொறுத்தளவில் ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்ஸ், அதாவது ஃபேஸ் மாஸ்காக இருக்கட்டும், காஸ்மெட்டிக்ஸ் items, herbal cosmetics items, herbal அது மாதிரி ஹெர்பல் இன்க்ரீடியன்ஸ் உள்ள பல ஃபேஸ் க்ரீம்ஸு, ஸோ இது மாதிரி பல ப்ராடக்ட்ஸு, இது ஹெல்த் கேர் சம்மந்தப்பட்ட பல ப்ராடக்ட்ஸு EXPORT ஆகிட்டு இருக்கு. நீங்கள் அதில் கவனம் செலுத்தலாம். நான்காவதாக ஃபார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸு. ஸோ இந்த ஃபார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவில் என்ன அப்படின்னா மருந்து பொருட்கள். மருந்து பொருட்கள் நம்ம நாட்டிலிருந்து பல நாடுகளுக்கான தேவைகள் நிறைய இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஆஃப்டர் கோவிட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பல நாடுகள் மருந்து பொருட்களை நம்ம நாட்டிலிருந்து வாங்குறதுக்கு முன் வராங்க. ஸோ இந்த வருடமும் பார்த்திங்கன்னா மருந்து பொருட்களுக்கான தேவை நம்ம நாட்டிலிருந்து அதிகமாக ஏற்றுமதி ஆகும். ஸோ மருந்து சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்க இந்த செக்டாரை நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டியாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்டிபயாட்டிக்ஸு, மருந்து பொருட்கள், ஆன்டிபயாட்டிக்ஸ் மருந்துகள், அப்புறம் வந்து விட்டமின்ஸ் மாத்திரைகள், அப்புறம் வந்து மற்றபடி அதற்கான மருந்துக்கான உபப்பொருட்கள், இது எல்லாமே வெளிநாடுகளுக்கு அதிகமாக EXPORT ஆகிட்டு இருக்கு. Surgical products, surgical instruments, so இது எல்லாமே நம்ம வெளிநாடுகளுக்கு ஃபார்மசூட்டிக்கல் துறையிலிருந்து நம்ம அனுப்பிக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த வருடத்தில் ஃபார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் இன்னும் அதிகமாகவே இருக்கும்.
ஐந்தாவதாக ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்ஸு. ஸோ ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவில் நம்ம நாட்டுக்கு வந்து எப்பயுமே தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பல நாடுகளுக்கு வந்து நம்ம நாட்டிலேருந்து பொருட்கள் வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவில் ஆயுர்வேதிக் அண்ட் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸுக்கான ஏற்றுமதி வாய்ப்புகள் எந்த மாதிரியான பொருட்களுக்கு இருக்குது அப்படின்னா ashwagandha, turmeric, ginger and tulsi, essential oils and அப்புறம் வந்து ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்ஸ்லேருந்து தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள். ஸோ அது அதாவது உடம்புக்கு அதாவது health care products, ayurvedic health care products, அப்புறம் நீம், இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இந்த வருடத்தில் இருக்க போகுது. ஆயுர்வேதிக் அண்ட் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவில் அது ரா மெட்டீரியலாகவும் அனுப்புகிறாங்க. அதிலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாகவும் அனுப்பி நம்ம ஏற்றுமதிக்கான வாய்ப்பை பெற முடியும். ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்ஸ், ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் முழுவதுமாகவே மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக தான் இங்கேருந்து நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். So ayurvedic and herbal products மிக முக்கியமான துறையாக இந்த 2025இல் இடம்பெறப்போகுது. அடுத்து ஆறாவதாக ஃபேப்ரிக் அண்ட் கார்மெண்ட்ஸு. ஃபேப்ரிக் ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவில் ஃபேப்ரிக் கார்மெண்ட்ஸ் அப்பரல்ஸ் வந்து அதிகமாக EXPORT ஆக போகுது. எப்பவுமே தேவைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். 2025இல் இதற்கான தேவை இன்னும் அதிகமாக மாறப்போகுது. ஸோ ஃபேப்ரிக்கை பொறுத்தளவில் cotton, silk, wool and jute products, readymade garments and synthetic ஃபேப்ரிக்ஸுக்கான ஏற்றுமதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்க போது. அப்பரல்ஸை பொறுத்தளவில் formal wear, sports wear, inner wear, casual wear, work wear, so ethnic wear, so இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ், அந்த பேபி கார்மெண்ட்ஸு, நிட்டர் வேர்ஸ் இதெல்லாம் வந்து அதிகமாக இங்கேருந்து EXPORT ஆகுது. அப்பரல்ஸுக்கு வந்து ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் எப்பயுமே அதிகமாக இருக்கும். இந்த வருடத்தில் இன்னும் அதிகமாக மாறப்போகுது. So fabric and garments and apparels ப்ராடக்ட்ஸுக்கான export இந்த வருடத்தில் அதிகமாக EXPORT ஆகும், கவனம் செலுத்தலாம். ஏழாவதாக designer jewellery and imitation jewellery. இந்த டிசைனர் ஜுவல்லரி அப்படின்னு பார்க்கும்போது cut and diamonds, cut and jewelleries, diamond jewelleries, so இதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. So imitation jewellery, covering jewels and earrings, so bangles, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இந்த வருடத்தில் அதிகமாக இருக்குது. ஸோ பெண்கள், உமன் ஆண்டர்பர்னர்ஸ் வந்து இமிட்டேஷன் ஜுவல்லரியில் கவனம் செலுத்தலாம். பல நாடுகள் நம்ம நாட்டிலிருந்து இமிட்டேஷன் ஜுவல்லரி வாங்குறதுக்கான வாய்ப்புகளை நிறையா நமக்கு கொடுக்க போகிறாங்க. நீங்கள் அதை கைப்பற்றி கொள்ளலாம். ஸோ இமிட்டேஷன் ஜுவல்லரிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். அடுத்து எட்டாவதாக ஃபர்டிலைசர்ஸ். ஃபர்டிலைசர்ஸை பொறுத்தவரை ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸ் அதிகமாக நம்ம நாட்டிலிருந்து ஏற்றுமதிக்கான வாய்ப்புகளை பெறப்போகுது. ஃபர்டிலைசர்ஸ், ஸோ ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸை பொறுத்தளவில் ஸோ அதிகமாக நம்ம நாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணப்படுங்க United States, Vietnam and Australia. So இது நம்ம நாட்டிலிருந்து அதிகமாக இறக்குமதி பண்ணுறாங்க. ஃபர்டிலைசர்ஸை பொறுத்தளவில் ஃப்ரெஷ் மேனூர், காம்போசிட், அதாவது cow dung manure, organic fertilisers, cow dung manure, அதாவது மாட்டு சாணத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஃபர்டிலைசர்ஸ், அதாவது மதிப்பு கூட்டப்பட்ட பொருள். ஸோ இது வந்து அதிகமாக பல நாடுகள் EXPORT ஆகுது. ஸோ ஃபர்டிலைசர்ஸில் அதிகமாக நீங்கள் கவனம் செலுத்தலாம். ஃபர்டிலைசர்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இல்லை கவுட்டாங் சம்மந்தமான ப்ராடக்ட்ஸு பண்ணுறவங்க, ஸோ கவுட்டாங் ப்ராடக்ட்ஸை வந்து ஆர்கானிக் மானூராக மாற்றி அது ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸாக நீங்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்புறதுக்கான வாய்ப்பை பெற முடியும். ஒன்பதாவதாக automobile components and automobile spare parts and engineering products, இது எல்லாமே வந்து இந்த வருடத்தில் மிகப்பெரிய அளவில் ஏற்றம் காண போகுது. ஆட்டோமொபைல் இது ஆல்ரெடி வந்து நம்ம நாட்டிலிருந்து அதிகமாகவே EXPORT ஆகிட்டு தான் இருக்குது. இந்த வருடத்தில் automobile components and automobile spare parts, engineering products இதுக்கு ஏற்றுமதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்ஜினுக்கான valves, spare parts, bolt, nuts and brakes and instrumentation, diagnostics instruments, இது எல்லாமே நம்ம நாட்டிலிருந்து அதிகமாக பல நாடுகளுக்கு EXPORT ஆகிறதுக்காக வாய்ப்புகளை பெறப்போகிறதுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இந்த செக்டார்ஸில் இருக்கிறவங்க கவனம் அதிகமாக இதில் 2025இல் கவனம் செலுத்தலாம். அடுத்து பத்தாவதாக spices and spices products. So ஸ்பைசஸை பொறுத்தளவில் அதிகமாக இந்த வருடத்தில் EXPORT ஆக போகுது. Cumin, turmeric, coriander, cardamom, fennel and cloves, black pepper, red chilli, ginger and mustard. இந்த பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் அதிகமாக EXPORT ஆக போகுது. பிளாக் பெப்பருக்கான தேவைகள் இன்னும் அதிகரிக்க போகுது. ஜிஞ்சருக்கான தேவையும் அதிகரிக்க போகுது. ஏன்னா ஜிஞ்சர்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர், பிளாக் பெப்பர் எல்லாம் வந்து மருந்து பொருட்கள் தயாரிப்பதற்காகவே அதிகமாக இம்போர்ட் பண்ணுறாங்க. Ginger, turmeric and ginger, black பெப்பர்லாம் மருந்து பொருட்களுக்கான இன்க்ரீடியன்ஸ் பண்ணுறதுக்காகவே அதிகமாக இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதற்கான தேவைகள் இன்னும் அதிகமாக இந்த வருடத்தில் இருக்க போகுது. ஸோ ஸ்பைசஸ் பொறுத்தளவில் இந்த சொன்ன பொருட்கள் cumin, turmeric, coriander, cardamom, fennel and cloves, black pepper and ginger, mustard, red சில்லியில் கவனம் செலுத்தலாம். ரெட் சில்லி வந்து பல நாடுகளுக்கு EXPORT ஆகிறதுக்கு நம்ம தரமான முறையில் ரெட் சில்லி அனுப்புகிறோம் அப்படின்னா பல நாடுகள் நம்ம நாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் அதற்கான வாய்ப்புகளை அதிகமாக பெற முடியும். ஸோ இந்த 2025இல் டாப் 10 எக்ஸ்போர்ட்ஸுக்கான ப்ராடக்ட்ஸை பற்றி நீங்கள் பார்த்தீங்க. இதில் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, நீங்கள் அதில் கவனம் செலுத்தினீங்கன்னா எந்த நான் ஏற்கனவே சொன்ன நாடுகளிலிருந்து இன்னும் பல நாடுகள் நமக்கு போட்டி போட்டு ஆர்டர் கொடுக்குறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியா வந்து கிட்டத்தட்ட 150 165 கண்ட்ரீஸுக்கு மேலே EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். 165 கண்ட்ரீஸுக்கு மேலே ரெகுலராக EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நாம் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா மேற்சொன்ன நான் ஏற்கனவே குறிப்பிட்ட நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு 20 நாடுகள் தான் நான் சொல்லியிருக்கேன். நான் சொல்லியிருக்கிறது நம்ம ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கிறது 165 ப்ளஸ் 165 நாடுகளுக்கு மேலே நம்ம EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லா நாடுகளும் இங்கே குறிப்பிட முடியாதனால குறிப்பிட்ட நாடுகள் மட்டும் தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வாய்ப்புகள் ஏராளமாக இருக்குது. நீங்கள் இந்த வருடத்தில் நீங்கள் குறி வச்சு நீங்கள் அதற்கான துறைகளில் இறங்குனீங்கன்னா என்றைக்குமே நம்ம டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணணும். எல்லா நாடுகளையுமே போய் குறி வைக்கக்கூடாது. எல்லா நாடுகளையுமே டார்கெட் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் என்ன துறையில் இருக்கிறீங்க, அந்த துறைக்கான வாய்ப்புகள் எந்த நாடுகளில் இருக்குது, எந்த நாட்டில் இருக்குது, அந்த நாட்டில் ஏதாவது ஒரு நாடு, ஏதாவது நம்ம எடுக்கக்கூடிய துறைகள் வந்து பல நாடுகளுக்கு அனுப்பிக்கிட்டு இருப்பாங்க. இந்தியாவிலேருந்து பல நாடுகள் போய்கிட்டு இருக்கும். நீங்கள் அந்த பல நாடுகள் போய்கிட்டு இருக்க துறையாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதில் ஏதாவது ஒரு நாடை குறிவைங்க. Target one country. ஒரு கண்ட்ரியில் நீங்கள் டார்கெட் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கட்டாயமாக ஒரு 90 நாட்கள் இல்லை 100 டேஸ்க்குள்ளே நீங்கள் ஒரு ஆர்டர் எடுக்க முடியும். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி. இந்த 2025 டாப் 10 பற்றி நம்ம பார்த்துருக்குறோம். இதில் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, focus on one country. One கண்ட்ரியில் ஃபோக்கஸ் பண்ணி உங்கள் ப்ராடக்டில் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா கட்டாயமாக ஒரு ஃப்ரெஷ் ஒரு EXPORT ஆண்டர்பனராக இருந்தால், புதியதாக முயற்சி பண்ணுறவர்களாக இருந்தால் ஒரு 100 டேஸில் கட்டாயமாக ஆர்டர் எடுக்க முடியும். அதற்கான விஷயங்களில் ஈடுபடணும். வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எடுக்கலை அப்படின்னா அந்த வாய்ப்பு இன்னொரு ஆளுக்கு தான் போக போகுது. வாய்ப்பே கிடைக்கல அப்படிங்கிறது இங்கே நம்ம சொல்ல முடியாது. வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்குது, வாய்ப்புகள் குமிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் அந்த வாய்ப்பை கைப்பற்றவில்லை என்றால் அந்த வாய்ப்பு மற்றவர்களுக்கு வேற ஒரு ஆளுக்கு தான் போக போகுது. ஸோ நீங்கள் கைப்பற்றி கொள்ளுங்கள். அதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத முதல் தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணுமோ அந்த விஷயங்கள் தான் நீங்கள் பண்ணால் தான் அந்த வாய்ப்பு உங்களை நோக்கி வரும். சும்மா நம்ம வந்து நானே ஒரு ப்ராடக்ட் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்கேன் தேடிக்கிட்டு தேட வேண்டாம். வாய்ப்பை உருவாக்குங்க. கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்துங்க. வாய்ப்பை உருவாக்குங்கள், இல்லை கிடைக்கிற வாய்ப்பை கைப்பற்றிக் கொள்ளுங்கள். அதற்கு வந்து உங்ககிட்ட எல்லா விஷயமும் இருக்கும். ப்ராடக்ட் நல்ல முறையில் இருக்கணும். அதற்கான மார்க்கெட்டிங் செக்டார், உங்கள் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி அதிகமாக நீங்கள் பண்ணுங்கள். என்னென்ன மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பண்ண முடியுமோ, இந்த ஆர்டரை கைப்பற்றுவதற்கு என்னென்ன மார்க்கெட்டிங்கில் அதிகமான ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்த முடியுமோ அதெல்லாம் பயன்படுத்துங்க. பயன்படுத்தி இந்த 2025 மிகப்பெரிய ஏற்றுமதியாளராக நீங்கள் வந்துடலாம். அதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொள்ளலாம். அதற்கான வாய்ப்பிற்கான சூழல் நம்ம நாட்டுக்கு அதிகமாக வரப்போகுது இந்த 2025. ஸோ அதனால் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்க என்ன ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அதில் முழு கவனம் செலுத்தி ஆர்டரை கைப்பற்றுங்கள். நன்றி, வணக்கம். நீங்கள் இந்த BUSINESS பண்ணணும்னு விருப்பப்பட்டால் இந்த பிஸ்னஸுக்கு தேவையான License ப்ராசஸ், சர்டிஃபிகேட், பயிற்சி, ஆலோசனை அத்தனை விஷயங்களும் எங்கள் மூலம் நீங்கள் செய்து கொள்ளலாம். கால் பண்ணுங்கள். நன்றி.